ಇತ್ತ ಗಂಟೆ ಪತ್ತೊಂಜಿ ಮ ಕಾಂಡದ ಏನಿತ್ತ ಒಂದು ಮಗ ಒಂದು ಆಮ್ಲೆಟ್ ಬುಡ್ಗೆ ಆಮ್ಲೆಟ್ ಮಲ್ತು ಕೊರ್ಲೆ ಅಮ್ಮ ಹಿಂಗೆ ಆಮೂ ನೋಡ್ಬಂಡೆ ಆಯ್ ಮಲ್ಲ ಉಂದು ಒಂದು ಎಲ್ಲಿಯ ಆಯ್ಕೆ ಆಮ್ಲೆಟ್ ಬುಡ್ಗೆ ನಾ ಅಂಚ ಮಲ್ಪ ಕೊಟ್ಟು ಸಿ ಮಲ್ಪ ತಕ್ಕಲೆ ಆಗೊಂದು ಆಮ್ಲೆಟ್ ಮಲ್ತು ಕೊರಪ್ಪ ಈ ಆಮ್ಲೆಟ್ ಮಲ್ತು ಕೊರದಾಗ ಹುನಾಸು ಮಲ್ಪೆ ಬಡಾಪುಣ ಗಂಜಿ ಕೊರಲಿ ಹಿಂಗೆ ಆಮ್ಲೆಟ್ ತಿ ನೋಡೋದು

ಗೈಸ್ ಇತ್ತೆ ಬೇಯ್ತದ ರೆಡಿ ಅನ್ನ ಪಾಸ್ತಾ ಅವೇನು ನಾನು ಅದೆತ್ತದ ಅದೇ ನೀರು ದತ್ತಿದ್ ಬಿಡೋಡು ಫಸ್ಟ್ ಜಿನ್ನ ಇಟ್ಟು ಕೂಡ ಬೇಯು ಗ್ಯಾಸ್ ಬಂದ್ ಮಾಡ ನೀರು ದತ್ತದ ಬೊಕ್ಕ ಇನ್ಕಳು ಒಂದು ಗ್ಯಾಸಡಿ ಇನ್ನೊಂದು ಹೆಣ್ಣು ಒಡ್ಚಿ ಪಣ ಒಡ್ಚಿ ಒಂದು ಪಾಸ್ತಾ ಬೈತಿನ ಅವು ನೀರು ಹುರ್ಕದ್ದು ಬೂರ್ನಿ ತಿಂತು ಅವೇನು ಅಲ ಕಮ್ಮಿಟರ್ ದಾಲ ಮಲ್ಪ ಅವು ದಾಲ ಹುಂದರ್ತ ನೀರು ಬೂರ್ನಿ ಇತ್ತೆ ನಾನು ನೀಲಿಗೆ ಬೊಕ್ಕ ತಿಕ್ಕುವೆ பின்னர் சமயத்தில் போச்சு எனக்கு என்ன பூட இருந்த வரோம் பார்க்கும் அதுக்கப்புறம் வாங்கி பாரேன் வாங்கி பையன் எங்கெல்லாம் கொண்டாந்துச்சு அதுக்கப்புறம் நீதிப்பாரு பண்ணியாமல் எப்படி மக்கள் மஞ்சமான பண்ணிட்டு எங்களுக்கு எங்கேயா கிடை வடை மாதிரி எங்களுக்கு ஓகே பெரிய வருது பாரு அதுக்கப்புறம் பூடு பார்த்து ரோபியாக உருள் அந்த இன்பாவு அதை சீராக பார்ப்பேன் மிகிட்டு அந்த வந்தா தண்ணு கிளக்கி பம்பு அடிக்காண்டி பார்த்தீங்க ரோட்டி பிக்காண்டு கேரட்டு அப்படின்ட்டு மாத்திர மாதிரி இருக்கு அந்த பாக்கி உக்காண்டி இருக்கு திண்டி எல்லாம் பாக்கி பிடிச்சி போடுற சூறு உப்பு பார்த்து அந்த வந்து வெளியிட சூடு உப்பு பண்ண உக்காட்டில் பார்த்து எவ்வளோ சிந்தாக விடு மற்ற கால் இல்லை மஞ்சு முடிச்சு ஊரடங்கு ஆகும் ஆள் ஆள் ஆகும் அதுக்காக நீங்கள் கடி எல்லாம் கொடுக்க வந்து ரெட்டி திணித்தான் நெக்ஸ்ட்டு நீங்கள் தந்தை நம்ம ஊர் தோடு இது நம்ம கொண்டு ஆகி இன்டெஸ்ட் ஆகுது தெலபொடு அது என்னதுல தெலோட கலக்குது பொதுவா அப்படிக்குது நம்ம காட்ல தாவு குடுச்சு குஷ் பண்ணுவோம் இந்த பொசம்பக்கன கலவப்பு இதுக்கு மேல மூணு முளங்கடி போண்ட நம்ம குடுது டேவேட்டிக்கு கொண்டு நம்ம தலம்பேஸ்ட் ஏசி ஐயே இது போதுடா ஊத்திச்சா இது கொம்பு குடுது ஊடு சாய்ட்டப்புது துயாரதே फ्रेंड्स पास्ता रेडी तुयारते तिन तू ये बॅक कॅमेरा तोजने तोजायजी तुला पास्तारडी आक जोकल तिनं अग्ल एल्ली ऐतिन आहे मला ए तिन्हेूड बनविते पण बोक जोक तिनं जी तोजव अगले अग्लन हॅलो गैस ಹಲೋ ಗೈಸ್ ಮಗಕ್ಕೆ ಪಾಸ್ತಾ ಕೊರಿಯಾ ಎಂಚಾತಿನ ಸನ್ ಮೀತ್ ಪಾಸ್ತಾ ತಿನ್ಲೆ ತಿಂತಲೆ ಎಮ್ಮೆ ಕುಶ್ಯಾಂಡೆ ಪೂರ ಇನ್ಪಾರ ಇನ್ನೋಡು ಗುಡ್ ಬಾಯ್ ಏ ತು ಮಾರ್ ಕೊಡ್ಪಾರ ಪಾಸ್ತಾಗ

அதான் டேபிள் சுத்த படுத்துறேன் இங்க நான் பாலைக்கு

எ்கூல் பிதாடியா இங்கெல்லாம் உந்தே டைமு இத்த பிதாடி எங்களுக்கு பாய் பண்ணப்போ நான் இத்த ப்ளாக் என்ன இதே நான் இத்த கொடுத்தி எனக்கு பாய்டியா i hey don't